வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வாலாஜாபேட்டை நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தலைமை வகுத்தவர் JR Jagadeesan, நகர அவைத் தலைவர் அவர்கள். முன்னிலை வகுத்தவர்கள் டி. தில்லை, நகர செயலாளர் S. Irfan, J. Nandakumar, S. Gunaselvi Sivanthi, ச. சசிகுமார், WS Vijayaraghavan, மாண்புமிகு சாதனை செம்மல் அவர்கள் திரு ஆர். காந்தி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். இதில் மேலும் மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் ஆர். வினோத் காந்தி அவர்கள், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். கிளை கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள், முன்னாள் கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் அனைவரும் இந்த பொது உறுப்பினர் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் ஜி. ஆனந்த். இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தவர்கள் வாலாஜா நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஏற்பாடு செய்து நடத்தினார்கள். இதில் அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் பேசும்பொழுது, வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமையிலான ஆட்சி அமைய வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் பாடுபட்டு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை அதிக அளவில் சேர்க்க வேண்டும் என்று பேசினார். செய்திக்காக ஈஸ்வரன்.